தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மாநில பொதுச் செயலாளர் அன்வர் அலி பாகவி ஹதரத் அவர்கள் தலைமை உரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த சிறப்பான அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த புர்தா மஜ்லிஸில் இத்தனை பேர் உட்கார்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த காலத்தில். ஏன்னா இந்த புர்தா மஜ்லிஸ் என்பது எந்த அளவுக்கு முக்கியமானது, நபியின் மீது புகழ் பாடக்கூடிய அந்த புர்தா பைத்துகள் ஒரு காலம்லாம் இருந்துச்சு நம்மகிட்ட. எல்லார் வீடுகளிலும் புர்தா ஓதப்படும், மௌலிது ஷரீஃப் ஓதப்படும், பெருமானாரின் மீது புகழ் பாடப்படும். நிறைய வீடுகளில் அங்கங்கே மௌலிது ஷரீஃப் அந்த மஜ்லிஸ் வைத்து விருந்தோம்பல் நடைபெறும். இன்றைக்கி எல்லாம் அதை பிதஅத்துன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கிட்டான். நிறைய வீடுகளில் இன்றைக்கி யாருமே ஓதுறதில்லை, இந்த விருந்தோம்பல் இல்லை. நிறைய வீடுகளில் வந்து மௌலிது மாதத்தில் ஹஸ்ரத் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லாஹு அசீஸ் அவர்கள் பிறந்த அந்த மாதத்திலே அவைகள் ஏற்படுத்தி மஜ்லிஸுகள் ஏற்படுத்தி அது சிறப்பாக நடைபெறும். எல்லாருக்கும் அவங்க சொந்த பந்தங்கள் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்தோம்பல் நடைபெறும். ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் பிதஅத் என்று சொல்லிவிட்டு இவன் நிறையா கூட்டம்லாம் போட ஆரம்பிச்சிட்டான். நிறைய மஜ்லிஸ், நம்மளெல்லாம் மஜ்லிஸ் நடத்த விடாமல் இவன் அங்கங்கே அந்தந்த மஜ்லிஸ் நடத்த ஆரம்பிச்சிட்டான். நிறைய இன்னைக்கு நவீனவாதிகள் இன்னைக்கு சமூகத்தில் நிறைய முளைச்சிருக்காங்க தெரியும். சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது ஹுப்புன் நபி அலல் இன்சானி முஃப்தரதுன் வ ஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் பி புர்ஹானி. நபியின் மீது பிரியம் கொள்வது ஹுப்புன் நபி அலல் இன்சானி முஃப்தரல் ஃபரல்னு சொல்லாங்க. வ ஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் பி புர்ஹானி, அதை அவங்களுடைய தோழர்களை பிரியம் கொள்வது அதை விட ஒரு ஒளிமயமானது என்பதை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மதீனாவில் ரவுலாவுக்கு போனவங்களுக்கு தெரியும், நாங்கள்லாம் காட்டுவோம். இன்றைக்கி மதீனாவில் மக்காவில் வந்து இந்த சலவாத்து சொல்கிறது, மௌலுது ஓதுறது, இதெல்லாம் வந்து பிதஅத்துன்னு சொல்லிட்டு எல்லாம் இன்னைக்கு நவீனவாதிகள் வந்த பின்னால் அந்த கொள்கை உடையவர்கள் அப்படியே மாற்றி விட்டார்கள். நபியின் பிறந்த நாளை கொண்டாட விடக்கூடாது, மீலாது கொண்டாடக்கூடாது, மஜ்லிஸுகள் நடத்தக்கூடாது என்று. ஆனால் ரவுலாவை சுற்றி எழுதப்பட்டிருக்கின்றது, யாமை யகூமு மகாமல் ஹம்தி முன்ஃபரிதாலில் வாஹிதில் ஃபர்தி லம் யூலத் வலம் எழுதி. என்ன இதெல்லாம்? இது குர்ஆன் ஆயத்தா?
நீங்கள் ரவுலாவுக்கு சொல்லுங்க, ரவுலாவுக்கு போனவங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். பெருமானாருடைய அந்த ரவுலாவை அடக்கஸ்தலத்தை சுற்றி எழுதப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை யாமை யகூமு மகாமல் ஹம்தி முன்ஃபரிதா லில் வாஹிதில் ஃபர்தி லம் யுலத் வலம் எழுதி பைத்து, புர்தானுடைய பைத்து, மௌலிதினுடைய பைத்துகள் எழுதப்பட்டிருக்கின்றது. கேட்டா அதெல்லாம் பிதத், அவன் துருக்கிக்காரன் ஏற்படுத்தினான்னு சொல்லுவான். ஆனால் இந்த காலத்தில் வந்து நிறைய அந்த மஜ்லிஸுகள் இப்போ தேவை. அந்த ரசூல்லாவின் மீது புகழ் பாடக்கூடிய அந்த சபைகள் அவைகள் நம்ம இடத்திலே தேவை என்ற அடிப்படையில் தான் இந்த மீலாது மாநாட்டிலே இது ஒரு முக்கிய அங்கமாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது இமாம்கள் பேரவை சார்பாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிறப்பான புர்தா மஜ்லிஸ்னுள்ள நம்ம பேசக்கூடிய நேரம் தேவையில்லை. இவங்க புர்தா படிக்கிறது தான் முக்கியமானது. இருந்தாலும் தலைமை உரை என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் சில வார்த்தைகளை மட்டும் உங்களுக்கு முன்னால் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாருமே முடிவு செய்யுங்க. நாங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் வரக்கூடிய காலங்களில் ஒரு புர்தா மஜ்லிஸை ஏற்படுத்துவோம். புர்தா மஜ்லிஸை ஏற்படுத்தி எங்கள் வீட்டில் பழமையான நிலைமைக்கு கொண்டு வருவோம் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் முடிவு செய்யுங்க. அல்லாஹ் எல்லோருக்கும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தந்துருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.